ஆகஸ்ட் 25வது நாள் வறுமை ஒழிப்பு தினம். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள் தினம். கருப்பு எம்ஜிஆர் என்று ரசிகர் பட்டாளங்களை அழைக்கும் ஒரு நாயகனின் பிறந்த நாள். வரலாற்றில் ஒரு சாதனை வரலாறு. கேப்டன் என்ற மாமனிதன், சரித்திர நாயகன், எந்த ஒரு நடிகனுக்கும் இல்லாத அதிக ரசிகர் பட்டாளம் கொண்டது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். குக்கிராமங்களில் சென்றால் கூட கேப்டன் புகைப்படங்கள் இருக்கும். அப்படி ஒரு நாயகனின் வரலாறு தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கை பயணங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சாதாரண ஒரு மனிதனும் அல்ல. தன்னோட வீட்டில் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் சென்னையில் கஷ்டப்பட்டு சினிமா துறையில் அடியெடுத்து வைத்த ஒரு மாமனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் ரசிகர்களுக்கும் சரி தொண்டர்களுக்கும் அதிக பண்பாடாக பேசக்கூடிய ஒரு சக மனிதர்கள் யார் என்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் என்பது பேரே தான் அவர் விஜயராஜ் என்ற பெயர் விஜயகாந்தாக மாற்றியுள்ளார்கள் இயக்குநர்கள். விஜயராஜாக இருந்த விஜயகாந்த் மதுரையில் இருந்து புறப்பட்டு சென்னையில் ஒரு சரித்திர நாயனாக தமிழ்நாடு முழுவதும் பரவி கொண்டிருக்கும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் தினம்தான் ஆகஸ்ட் 72. இன்றும் மக்களின் மனதில் நீங்காத சிம்மாசனமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் என்றும் நம்முடன் இருப்பார், நம்முடன் தான் இருப்பார். கோயம்பேட்டில் அவர் அலுவலகத்தில் நாளைய தினம் அன்னதானங்கள் சிறப்பாக எல்லாம் நடைபெறும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ரசிகர்கள், ரசிகர் பட்டாளங்கள் நாளை வருகிறார்கள். நாளை சிறப்பான ஒரு நிகழ்வுகள் நடைபெறும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். கேப்டனை போல ஒரு மனிதன் இவ்வுலகில் இனி பிறப்பது கடினம்தான். இருந்தாலும் நமக்கு கிடைத்த அந்த பொக்கிஷத்தை நம்மால் பாதுகாக்க முடியாமல் விட்டுவிட்டோம். இனியாவது மக்கள் திருந்திக் கொள்வோம். ஆகஸ்ட் 25 வறுமை ஒழிப்பு தினம். கேப்டனின் நினைவு இல்லத்தில் மிக சிறப்பாக வழிபாடுகள் நடைபெறும். அங்கு அன்னதானமும் சிறப்பாக நடைபெறும். நாளைய தினத்தில் வறுமை ஒழிப்பு தினம்.